ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வைக்க போகிற குழம்பு என்னென்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அதாவது கத்திரிக்காயை பொரித்து நம்ம குழம்பு பண்ண போகிறோம். நல்லா ஃபஸ்ட்டு நான் பொடி கத்திரிக்காய், ஒரே சைஸ் கத்திரிக்காய் நல்லா கழுவிக்கோங்க. அதை வடிகட்டி ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா எண்ணெயில் போடுற போடுறதுனால ஈரம் இருந்தால் வெடிச்சிடும். அதனால் நல்லா ஈரம் இல்லாமல் பண்ணிவிட்டு அதை கீறிக்கோங்க. உள்ளே சொத்தையாக ஏதாவது இருக்கலாம், அதனால் பார்த்து கீறிக்கணும். அதுக்கப்புறம் நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கலாம், பொரிக்கலாம், ரெண்டும் ஒன்று தான். நல்லா எல்லா சைடும் ஃப்ரை ஆகணும். பாருங்கள், இது போல் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ வ அதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரு மண் பாத்திரம், அதில் கொஞ்சம் ஆயிலு வெந்தயம் போட்டு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் அதை போட்டு நல்லா வதக்கணும். அதோட கறிவேப்பிலை, தக்காளி ஒன்று போதும். ஏன்னா நம்ம புளி கரைசல் ஊற்றுறோம். புளி கொஞ்சம் ஒரு எலுமிச்சை பழம், பெரிய எலுமிச்சை பழத்துக்கு ஒரு ஒரு பழம் சைஸுக்கு கரைச்சி ஊற்றிக்கணும். இது வந்து தேங்காய், மல்லி, மஞ்சள், வத்தல் இவ்வளோ அரைச்ச மசாலா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த புளி வாசனை போன உடனே இது இந்த மசாலா சேர்த்துக்கணும். அதோட தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு, கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி குமிழ் வந்தாலும் போதும். ஏற்கனவே கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிறதுனால அதை இந்த மசாலா கூட சேர்த்து ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு இல்லை, ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான், முடிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.